பொதுத்தமிழுக்கு அசல் தகுதி தேர்வு வினாத்தாள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். மொத்தமாக நூறு வினாக்கள் இருக்குது. அதில் மொதல் ஐம்பது வினாக்கள் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்த ஐம்பது வினாக்கள் வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ பார்க்க போகிற வினாக்களில் எவ்வளோ வினாக்களுக்கு உங்களால் பதிலளிக்க முடியுதோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். டெலிகிராம் வாட்ஸ்அப் குரூப்பில் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இப்போ பார்க்க போகிற எல்லா வினாக்களுமே முக்கியமான வினாக்கள் தான், கவனமாக பாருங்கள். மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். பிரித்தெழுதுக. பொய் அகற்றும், பொய் கூட்டல் அகற்றும். பொய் அகற்றும் என்னும் சொல்லை எவ்வாறு பிரிக்க முடியும்னா பொய் கூட்டல் அகற்றும். அடுத்தது பிரித்தெழுதுக தான் செந்தமிழ், செம்மை கூட்டல் தமிழ். அடுத்தது சேர்த்தெழுதுக. எட்டு கூட்டல் திசை, எட்டு திசை. இதுதான் சரியானது. இத்து வரணும். அருகுறை எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. அருகுறை என்ற சொல்லின் பொருள் தெரிஞ்சாலே எதிர்ச்சொல் ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். அருகுறை என்ற சொல்லின் பொருள் வந்து அருகில். அருகிலுக்கு எதிர்ச்சொல் என்ன? தொலைவில். இதுதான் சரியானது. அணுகு என்பதன் எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. அணுகுனா என்னன்னா அணுகுதல், நெருங்குதல். இதுதான் இதுக்கான பொருளாக இருக்கும். இப்போ இதுக்கான எதிர்ச்சொல் வந்து அணுகுனா விலகு. பொருந்தா சொல்லை கண்டறிக. உயர்திணைக்குரியதல்லாத பால் வகை கண்டறிக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இல்லை உயர்திணை இல்லாத எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆண் பால், பெண் பால், பலர்பால், இது மூணுமே உயர்திணை. இதில் இல்லாத என்னன்னா பலவின் பால் தான் இல்லாதது. உயர்திணைக்கான பால் வகை எத்தனை வகைப்படும்னு பார்த்தீங்கன்னா மூணு வகைப்படும். மூணு என்னன்னா ஆண் பால், பெண் பால், பலர்பால். இதில் பலவின் பால் எதில் வரும்னா அக்ரிணையில் வரும். அக்ரிணைக்கான பால் வகை எத்தனை இருக்குன்னா ரெண்டு இருக்குது. ஒன்று வந்து ஒன்றன் பால், அடுத்தது வந்து பலவின் பால். அடுத்தது பொருந்தா சொல்லை கண்டறிக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கொழுந்து வகை அல்லாது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது பார்த்தாலே தெரியுது, கீரை தண்டு. கீரை தண்டு அப்படின்றது வந்து அடிப்பகுதியை குறிக்குது. கொழுந்து வகை அப்படின்றது மேல் பகுதியை குறிக்கும். வேப்பங்கொழுந்து, பனக்குருத்து, நெல் துளிர், இது மூணுமே கொழுந்து வகையை குறிக்கும். இல்லை கீரை தண்டு மட்டும் வராது. பின்வருவனவற்றுள் தவறான செய்தி தரும் தொடர் எதுன்னு கேட்டிருக்காங்க. அரிக்கமேடு அகழாய்வில் ரோமானிய நாணயங்கள் கிடைத்தன.
ஏ வந்து சரிதான். அரிக்கமேடு அகழாய்வில் ரோமானிய நாணயங்கள் கிடைத்தன. ஏ வந்து சரிதான். புறப்பொருள் வெண்பா மாலை என்னும் இலக்கண நூலிலும் ஏறுகோள் குறித்து கூறப்பட்டுள்ளது. இல்லை பியும் சரிதான். புறப்பொருள் வெண்பா மாலை என்னும் இலக்கண நூலிலும் ஏறுகோள் குறித்து கூறப்பட்டுள்ளது. பியும் சரிதான். எட்டு பத்து ஆகிய எண்ணு பெயர்களின் பின் வல்லினம் மிகாது. இல்லை சி தான் தவறானது. எட்டு பத்து ஆகிய எண்ணு பெயர்களின் பின் வல்லினம் மிகும் வரணும். இல்லை மிகாது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இல்லை சி தான் தவறான தொடர். மரபு பிழையற்றதை எடுத்து எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மரபு பிழையற்றது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சோறு சாப்பிட்டான். சோறு சாப்பிட்டான் வராது, சோறு உண்டான், இதுதான் சரியானது. அம்பு விட்டான். அம்பு விட்டான் அப்படின்னு வராது, அம்பு எய்தான், இதுதான் சரியானதாக வரும். பால் குடித்தான் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பால் குடித்தான் வராது, பால் பருகினான். இதில் பிழையற்றது எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. கூடை முடைந்தான், இதுதான் சரியானது. அடுத்ததும் மரபு பிழையற்றது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எருது எக்களமிட்டது, கோழி கூவும், மயில் அலறும், காகம் கத்தும். இல்லை பிழையற்றது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியானது வந்து எருது எக்களமிடும், இதுதான் சரியானது. கோழி வந்து கூவாது, சேவல் தான் கூவும், கோழி வந்து கொக்கரிக்கும். மயில் வந்து அகவும், காகம் வந்து கரையும், இதுதான் சரியானது. மரபு தொடரின் பொருளை கண்டறிக. கொடி கட்டி பறத்தல். மரபு தொடரின் பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. கொடி கட்டி பறத்தல், இதுக்கான பொருள் வந்து புகழ்பெற்று விளங்குதல், இதுதான் சரியான பொருளாக இருக்கும். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிக. காண்டினென்ட் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் கேட்டிருக்காங்க. காண்டினென்ட்னா கண்டம். கான்வர்சேஷன் உரையாடல், கான்வர்சேஷன்னா உரையாடல். ஆர்த்தோகிராஃபி எழுத்திலக்கணம், ஆர்த்தோகிராஃபினா எழுத்திலக்கணம். பிறமொழி சொற்கள் கலவாத தொடரை கண்டறிக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கம்ப்யூட்டர் துறையில் உங்கள் அறிவை வளர்த்து கொள்ளுங்கள். இல்லை கம்ப்யூட்டர் அப்படின்றதே பிறமொழி சொல் தான், கணினி வரணும். கல்யாணம் என்பது ஆயிரம் காலத்து பயிர், இது சரியான தொடர். கல்யாணம் என்பது ஆயிரம் காலத்து பயிர், இதுதான் சரியானது. ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருள் அறிதல். உடலின் உறுப்பு கேட்டிருக்காங்க. உடலின் உறுப்பு வந்து தலை தான். எந்த லை வருது அப்படின்னு பாருங்க. தலை, இதுதான் சரியானது. உடலின் உறுப்புக்கானது தலை. இந்த தலைனா பிணைப்பு.
கலைனா மூங்கில், தலைனா இலை. இதோட வேறுபாடு பார்த்துக்கோங்க. இல்லை சரியானது வந்து தலை உறுப்பு. அடுத்ததும் ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருள் கேட்டிருக்காங்க. அறிவு பகுதி, இதுக்கான கலை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கவின் கலை இதுதான் சரியானது. கலைனா அறிவு பகுதி. இந்த கலைனா பயிர்கலை அல்லது நீக்கு, இது மாதிரி சொல்லலாம். இந்த கலைனா மூங்கில், ஏற்கனவே நம்ம பார்த்தோம். தலைனா இலை. ஒரு பொருள் தரும் பல சொற்கள். ஈ என்பதன் தவறான பொருள் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஈ என்பதன் தவறான பொருள் எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. உயிரெழுத்து, இது சரிதான், உயிரெழுத்தில் வரும். ஒரு வகை பறவை, ஈன்றது ஒரு வகை பறவை, இதுவும் சரிதான். அணிகலன், அடுத்தது பகிர்ந்து கொடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓரெழுத்து ஒரு மொழியில் ஈனா என்னன்னா கொடு, அப்போ டியும் சரிதான், பகிர்ந்து கொடு. இல்லை தவறானது வந்து அணிகலன். இல்லை தவறான பொருள் தான் கேட்டிருக்காங்க, அணிகலன் தான் வராது. ஒரு பொருள் தரும் பல சொற்கள். வடு, மூசு, குறும்பை, கச்சல் ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. வடு, மூசு, குறும்பை, கச்சல் ஆகிய சொற்கள் வந்து எதனை குறிக்கும்னா பிஞ்சு வகையை. ஒரு பொருள் தரும் பல சொற்கள் கேட்டிருக்காங்க. வயல், வயலுக்கான பல சொற்கள் என்னன்னா பழனம், செய், இதுதான் சரியானது. வயலுக்கான பல சொற்கள் வந்து பழனம், செய். கேட்டான் என்ற சொல்லின் வேர்ச்சொல். வேர்ச்சொல் வந்து ஈஸியாக கண்டுபிடிக்க சொல்லியிருந்தோம். வேர்ச்சொல்னு கேட்டாலே அது ஒரு கட்டளை பொருளாக வரும், அதாவது அதோட அடிப்பகுதியாக இருக்கும். கேட்டான் அப்படின்றது என்னன்னா கேள், இதான் சரியானது. அடுத்தது வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் கேட்டிருக்காங்க. பாடு அப்படின்றது வந்து ஒரு வேர்ச்சொல் தான். பாடு அப்படின்றது வந்து ஒரு வேர்ச்சொல். இதுக்கான தொழிற்பெயர் கேட்டிருக்காங்க. விகுதி வந்து தல் விகுதி இல்லைன்னா அல் விகுதி வந்துச்சுன்னா அது தொழிற்பெயராக இருக்கும். இப்போ பாடுதல் இதுதான் சரியானதாக இருக்கும், டி தான் சரியானது. விகுதி வந்து தல் இல்லைன்னா அல், இதெல்லாம் வந்துருந்துச்சுன்னா தொழிற்பெயராக இருக்கும். இல்லை பாடுதல் இதுதான் தொழிற்பெயர். பார் என்னும் வேர்ச்சொல்லின் பெயரெச்ச வடிவம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. பெயரெச்ச விகுதிகள் என்னெல்லாம் வரும்னு பாருங்க.
பெயரெச்ச விகுதிகள் வந்து ஆ, உம், ஆ இதெல்லாம் வந்துச்சுன்னா பெயரெச்ச விகுதியாக இருக்கும். இப்போ எதெல்லாம் பிரித்து பாருங்கள். பார்த்து அப்படின்றத தூவை வந்து பிரிச்சிங்கன்னா இத்து கூட்டல் ஊ. அடுத்தது பார்த்த இதை பிரிச்சிங்கன்னா இத்து கூட்டல் ஆ. அதே தான் தூவை பிரிச்சிங்கன்னா இத்து கூட்டல் ஊன்னு வருது. இல்லை லாஸ்ட்டாக பாருங்கள் விகுதியை இத்து கூட்டல் ஊன்னு வருது. ஊன்றது வந்து என்னென்னா வினையச்ச விகுதியாக வருது. பார்த்துன்றது வந்து வராது. அடுத்தது பாருங்கள் பார்த்த இத்து கூட்டல் ஆ, இந்த ஆன்றது வந்து பெயரெச்ச விகுதி தான். இப்போ சரியான பெயரெச்ச வடிவம் என்னன்னா பார்த்த. பார்த்த, அந்த, ஓடிய இதெல்லாம் உங்களுக்கு பெயரெச்ச வடிவமாக இருக்கும். வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் கேட்டிருக்காங்க. படி. படிக்கான தொழிற்பெயர் வந்து படித்தல், இதான் சரியானது. மைக்ரேஷன் என்ற ஆங்கில சொல்லுக்கு சரியான தமிழ் சொல்லை தேர்க. மைக்ரேஷன்னா நகர்தல். அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. எப்பயும் போல தான் ஃபஸ்ட்டில் இருக்கிறத அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. நாக்கு, நைடதம், நொய்யல், நோம்பு. இல்லை நான்றது வந்து ஃபஸ்ட்டு வரும். அடுத்தது நைடதம், நெய் ரெண்டாவது. அடுத்தது நைக்கு அப்புறம் தான் நோ வரும். அடுத்தது நோ. இது வரிசையாகவே அப்படியே கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் வந்து ஏ. நாக்கு, நைடதம், நொய்யல், நோன்பு, இதுதான் சரியானது. அடுத்தது அகர வரிசை தான். சோலை, சுரும்பு, சாந்தம், சைலம். இதில் எது ஃபஸ்ட்டு வருதுன்னு பாருங்கள். சா வரிசை, சாந்தம், சாக்கு அப்புறம் சு, சுரும்பு, சூக்கு அப்புறம் சை, சைலம், சைக்கு அப்புறம் சோ, சோலை. இப்போ சாந்தம், சுரும்பு, சைலம், சோலை. சாந்தம், சுரும்பு, சைலம், சோலை, இதுதான் சரியானது. சொற்களை ஒழுங்குபடுத்துக. ஆடுபவரின் கரக செம்பின் தலையில் நன்கு படியும்படி உட்புறமாக தட்டி அடிப்பாகத்தை செய்கின்றனர். இல்லை சரியான சொற்களை ஒழுங்குபடுத்துக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லை சரியானதை பாருங்க. கரகச்செம்பின் அடிப்பாகத்தை உட்புறமாக தட்டி ஆடுபவரின் தலையில் நன்கு படியும்படி செய்கின்றனர். இதில் இந்த தொடர் தான் சரியானது. அடுத்ததும் சொற்களை ஒழுங்குபடுத்துக. ஆட்சிக்கு அரசனின் அறம் கூறும் துணை புரிந்தன அறநெறி மன்றங்கள். இல்லை சரியானது என்னன்னு பாருங்க. அறம் கூறும் மன்றங்கள் அரசனின் அறநெறி ஆட்சிக்கு துணை புரிந்தன. இதில் ஏவே சரியானது தான். அறம் கூறும் மன்றங்கள் அரசனின் அறநெறி ஆட்சிக்கு துணை புரிந்தன, இதுதான் சரியானது.
பறிக்கப்பட்ட பறந்து நின்ற என் மனம் மலரை போல மரக்கிளையிலிருந்து வாடுகிறது. இதுக்கான சரியான தொடர் கேட்டிருக்காங்க. என் மனம் பறந்து நின்ற மரக்கிளையிலிருந்து பறிக்கப்பட்ட மலரை போல வாடுகிறது. இதுலேயும் ஏவே சரியானதா? என் மனம் பறந்து நின்ற மரக்கிளையிலிருந்து பறிக்கப்பட்ட மலரை போல வாடுகிறது. இல்லை, ஏ தான் சரியானது. அடுத்தது விடை வகை கேட்டிருக்காங்க. பள்ளிக்கூடம் எங்குள்ளது என்ற வினாவிற்கு வலப்பக்கத்தில் உள்ளது என கூறல் எவ்வகை விடை அப்படின்னு கேட்டிருக்காங்க. பள்ளிக்கூடம் எங்கு உள்ளது என்ற வினாவிற்கு வலப்பக்கத்தில் உள்ளது என கூறல் எவ்வகை விடைனா சுட்டு விடை. ஒரு செயலை வந்து சுட்டி காமிக்கிறது வந்து சுட்டு விடை. உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கட்டுரை எழுத தெரியும் என்று விடை கூறுவது என்னன்னு கேட்டிருக்காங்க. இனமொழி விடை. ஏன்னா உனக்கு கதை எழுத தெரியுமா அப்படின்னு கேட்டதுக்கு தெரியும் தெரியாதுன்னு சொல்லாமல் எது தெரியுமோ அதை பற்றி சொல்கிறது இனமொழி விடை. அதுக்கு இனமாக கட்டுரை எழுத தெரியும் அப்படின்னு சொல்கிறது வந்து இனமொழி விடை. காமராசர் நகர் எங்கே இருக்கிறது என்ற வினாவிற்கு இந்த வழியாக செல்லுங்கள் என்று விடையளிப்பது சுட்டு விடை. காமராசர் நகர் எங்கே இருக்கிறது என்ற வினாவிற்கு வந்து இந்த வழியாக செல்லுங்கள் என்று சுட்டி காமிப்பது வந்து சுட்டு விடை. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்து எழுதுக. பாரத ஸ்டேட் வங்கியின் உரையாடு மென்பொருள் இலா. இதுக்கான சரியான வினா கேட்டிருக்காங்க. பாரத ஸ்டேட் வங்கியின் உரையாடு மென்பொருள் எது? இல்லை, ஏவே சரியானதா? பாரத ஸ்டேட் வங்கியின் உரையாடு மென்பொருள் எது? அதுக்கான பதில் வந்து பாரத ஸ்டேட் வங்கியின் உரையாடு மென்பொருள் வந்து இலா. இல்லை, ஏ தான் சரியானது. பூங்கொடி தன் தோழியுடன் திங்கட்கிழமை காலையில் பேருந்தில் ஏறி பள்ளிக்கு சென்றாள். இதுக்கான வினா என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. பூங்கொடி பள்ளிக்கு யாருடன் சென்றாள்? இது வந்து வராது. ஏன்னா பூங்கொடி பள்ளிக்கு யாருடன் சென்றாள் அப்படின்னு கேட்டிருக்க வினாக்கு வந்து விடை வந்து என்ன வரும்னா தோழியுடன் சென்றாள். இதோட முடிஞ்சிடும். ஆனால் காலையில் பேருந்தில் ஏறி பள்ளிக்கு சென்றாள், இதுக்கான வினா வந்து இல்லை. இப்போ ஏ வந்து தவறு தான். அடுத்தது பாருங்க, பூங்கொடி பள்ளிக்கு எப்படி சென்றாள்? இது வந்து சரியானதாக இருக்கும். பி தான் சரியானது. பூங்கொடி தன் தோழியுடன் திங்கட்கிழமை காலையில் பேருந்தில் ஏறி பள்ளிக்கு சென்றாள். இதுதான் சரியானது. சுட்டு விடை, மறைவிடை, நேர்விடை ஆகிய மூன்று விடைகளை எவ்வாறு அழைப்பர்? வெளிப்படை விடைகள் என்று. இதில் விடை எத்தனை வகைப்படும் அப்படின்னு கேட்டாங்கன்னா எட்டு வகைப்படும். என்னென்னா சுட்டு விடை, மறைவிடை, நேர்விடை, ஏவல் விடை, வினா எதிர் வினாதல், உற்றது உரைத்தல், உருவது கூறல், இனமொழி. விடை வந்து எட்டு வகைப்படும். வினா எத்தனை வகைப்படும் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆறு வகைப்படும். இந்த ஆறு வகைகள் என்னன்றது கமெண்ட் பண்ணுங்க. செய்வினை செயற்பாட்டு வினை வாக்கியங்களை கண்டெழுதுதல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. குமரன் ஓவியம் வரைந்தான். இல்லை செயற்பாடு பொருள் வந்திருக்கு. ஓவியம் அப்படின்றது வந்து செயற்பாடு பொருள். குமரன் ஓவியம் வரைந்தான். இது என்ன வாக்கியம்னா செய்வினை வாக்கியம். இதே குமரன் வரைந்தான் அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா தன்வினையில் வந்திருக்கும். ஓவியம் குமரனால் வரையப்பட்டது அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா செயற்பாட்டு வினையாக வந்திருக்கும். இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா குமரன் வந்து ஓவியம் வரைந்தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ செய்வினை. அடுத்தது பிறவினை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. கபிலனை திருந்தச் செய்தான், கபிலன் திருந்தினான், கபிலன் திருந்துவான், கபிலன் திருந்துவானா. இல்லை கபிலன் திருந்தினான், கபிலன் திருந்துவான், கபிலன் திருந்துவானா அப்படின்லாம் கேட்டிருக்காங்க. இது எல்லாமே கபிலனை பற்றி அவனே செய்கிறத பற்றி தான் கொடுத்துருக்காங்க. தன்வினையில் வந்துடும். கபிலனை திருந்த செய்தான் அப்படின்றது வந்து கபிலனை வந்து யாரோ ஒருத்தனை வந்து திருந்த செஞ்சிருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இதுதான் பிறவினை. ஏ தான் சரியானது. தமிழ் பற்று தமிழ் அறிஞர்களால் வளர்க்கப்பட்டது. இது எவ்வகை வினை அப்படின்னு கேட்டிருக்காங்க. செயற்பாட்டு வினை. இடி விழுந்த மரம் போல உவமை கூறும் பொருள் கேட்டிருக்காங்க. இடி விழுந்த மரம் போல துன்பம். எம்பளம் என்பது சின்னம். எம்பளம் என்பது வந்து சின்னம். டெரிட்டரி நிலப்பகுதி. அலுவல் சார்ந்த கலைச்சொற்கள் கேட்டிருக்காங்க. வீடியோ கான்ஃபரன்ஸ் காணொலி கூட்டம், இதுதான் சரியானது. கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் என மறுத்து கூறல் மறைவிடை. ஏன்னா கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் என மறுத்து கூறல் வந்து என்னன்னா மறைவிடை. பிறமொழி சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் கேட்டிருக்காங்க. பிளாக் போர்டு கரும்பலகை. இதில் தவறான இணை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கோல்டு பிஸ்கட் தங்க கட்டி, இது வந்து சரிதான். ரிப்பீட் மிகுதியாக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ரிப்பீட்னா மீண்டும் அல்லது திரும்ப செய் அது மாதிரி வரும். அதில் மிகுதியாக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பி தான் தவறான இணை. ஈக்குவலாக சமமாக, இதுவும் சரிதான். யூஸ்னா பயன்படுத்துதல், இல்லை தவறானது வந்து பி தான்.
அடல்ட்ரேஷன் கலப்படம். தவறான ஊர் பெயரின் மறுவுவை எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இல்லை தவறானது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. தஞ்சைனா தஞ்சாவூர், நெல்லைனா திருநெல்வேலி சரிதான். மயிலை மயிலாடுதுறை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மயிலாடுதுறைக்கு வந்து மாயூரம், இதுதான் சரியானதாக வரும். இதில் மயிலை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தவறானது வந்து சி தான். புதுகை புதுக்கோட்டை, இதுவும் சரிதான். இல்லை தவறானது வந்து சி தான். அடுத்ததான் அதான் சைதை சைதாப்பேட்டை, ஒன்று வந்து சரிதான். ரெண்டாவது கும்பை கும்பகோணம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கும்பகோணத்துக்கு வந்து குடந்தை வரணும். இல்லை தவறானது வந்து ரெண்டு. அடுத்தது மயிலை மயிலாப்பூர், மூணு வந்து சரிதான். நெல்லை திருநெல்வேலி, நாலும் சரிதான். இல்லை சரியான இணை எது அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. ஒன்று மூணு நாலு சரி. ஆப்ஷன் வந்து சி, ஒன்று மூணு நாலு சரி. அடுத்தது பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. சைதை சைதாப்பேட்டை, புதுகை புதுக்கோட்டை. இல்லை காவரிசையை வந்து ஞாபகம் வச்சுக்க சொல்லியிருந்தோம். கை அப்படின்னு வந்துருந்துச்சுன்னா இக்கு காவரிசை வருது. புதுகைனா புதுக்கோட்டை, புதுவைனா புதுச்சேரி. ஏன்னா இது ரெண்டுமே குழப்பமாக இருக்கும். நாகைனா நாகப்பட்டினம். ஆப்ஷன் வந்து ஏ, நாலு ரெண்டு மூணு ஒன்று, இதுதான் சரியானது. அடுத்த வீடியோவில் அடுத்த ஐம்பது வினாக்கள் பார்க்கலாம்.